வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது புதன். இன்று சந்திரனாகப்பட்டவர் கடகராசியிலே ஆயிலியம் நட்சத்திரத்தில் இரவு 8 மணி வரை சஞ்சாரம் செய்கின்றார். அதன் பிறகு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி மகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். மேலும் இன்றைய திதியாகப்பட்டது பௌர்ணமி திதி இரவு 8 மணி வரையும், அதன் பிறகு பிரதமை பிறக்கின்றது. இன்று பௌர்ணமி. மேலும் இன்றைய நாளாகப்பட்டதில் சூரிய பெயர்ச்சி ஏற்படுகின்றது. குரு சூரியனாகப்பட்டவர் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்று புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம் பகல் முழுவதும் இருப்பதினால் புதன் ஓரையிலே புதன் காயத்ரி மந்திரத்தை கேட்பதனால் புதன் அருளை பெற முடியும். மேலும் இன்றைய நாள் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது கௌதம மகரிஷி. இனி உங்களுடைய ராசிக்குரிய பலனை பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்தவரை யோகாதிபதியான சூரிய பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வருவது மிகவும் பலமானது. சூரியன், புதன் மற்றும் சனி லாபத்தில் இருப்பது யோகத்தை தரும். 2இல் குரு, 3இல் செவ்வாய் சிறப்பானது. சந்திரன் 4இலும் 5இலும் இருப்பதும் நன்மைதான். குரு சுக்கிர பரிவர்த்தனையும் யோகத்தை தருகிறது. எனவே கோள்கள் மிகவும் சாதகமாக இருக்கின்றது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் தனலாபம் கொண்ட தினமாகவும் புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றி கொண்ட தினம் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், முயற்சியிலே வெற்றி. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம். கோள்கள் சாதகமாக இருப்பதனால் எந்த ஒரு காரியத்திலும் இன்றைய நாள் வெற்றி. ஜெயம் கொண்ட தினம் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு. ரிஷபராசியை பொறுத்தவரை புதன்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. புதனோ 10இல் பலமாக இருக்கின்றார். இன்றைய நாளை பொறுத்த சூரியன் 9இலிருந்து 10க்கு வந்து திக்பலம் பெறுவது சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு 3இலும் பிறகு 4க்கும் செல்கின்றார். புதனுடைய கிழமையிலே புதனுடைய நட்சத்திரம், புதன் காயத்ரி மந்திரத்தை கேட்பது புதன் அருளை பெறுவீர்கள். இன்றைய நாளை பொறுத்த ரிஷபராசிக்கு தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். லாபத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதும் சுரு சுக்கிர பரிவர்த்தனையும் சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்த புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், அறிவாற்றல் கொண்ட தினம். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடக்கூடிய மனநிலை. மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இன்றைய நாள் மிக யோகமான நாள். செயல்களிலே வெற்றி கொண்ட தினம் இன்றைய தினம் உங்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்தவர் சூரியன் 8இல் இருக்கின்றோ இன்று 9க்கு வந்து விடுகிறார். அது உங்களுக்கு நன்மைதான். சூரியன் புதன் சேர்க்கை இருக்கின்ற புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது மிகவும். மேலும் சனியோடு புதன் சுக்கிரன் சூரியன் சேர்ப்பை பெறுவது ஒரு வகையில் நன்மை உங்களுக்கு. சந்திரன் 2இலும் பிறகு 3க்கும் சென்றார். இன்று புதன் கிழமையிலே புதனோடு நட்சத்திரம் ராசிக்குரியவருடைய கிழமையிலே ராசிக்குரிய நட்சத்திரமோடு மிக சிறப்பு.
புதனுடைய ஓரையிலே புதன் காயத்ரி மந்திரம் கேட்பது உங்கள் ராசியாதிபதி மிகவும் பலப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்குரிய நாள். தொழில் வியாபாரம் தனலாபம் இருக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை அவற்றை அதிகரிக்க செய்யும். உற்சாகமான மனநிலை இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். மூன்றிலே சந்திரன் வந்த பிறகு இன்னும் யோகம் இருக்கிறது. ஆகையால் பொதுவாக இன்றைய நாள் மிதுன ராசிக்கு உங்களுடைய செயல்கள் வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உள்ள அன்பு பாசம் இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கான நாள் இன்றைய நாளை பொறுத்தவரை வெற்றி உங்கள் பக்கமே. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் 7இல் இருந்த சூரியன் 8க்கு செல்கிறார். அட்டமத்தில் சூரியன், புதன், சனி. இன்றைய நாளை பொறுத்த 8இல் புதன் இருப்பது யோகம். ஆனால் இதுவரை 8இல் இருந்த சனி பாதிப்பை தரவில்லை. 7இல் கிரகங்கள் இருந்த நாள் இப்பொழுது 7ஆம் இடம் மகர ராசியில் எந்த ஒரு கிரகமும் இல்லை. அஷ்டம சனியுடைய பாதிப்பு ஆரம்பிக்கும். இனி சனியோடைய பலம் இப்போ பலம் அஷ்டம சனியால் இருக்கின்றது. எனவே அனுமன் சாலிசாவை கேட்க ஆரம்பிகள் மீண்டும் கேட்கவில்லை என்றால். இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் 2இல் ராசியில் இருப்பதும் 2க்கு செல்வதும் நன்மைதான். உங்களுக்கு சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் 9 11 பரிவர்த்தனை. ஆனாலும் உங்களுக்கு அஷ்டம சனி இப்பொழுது ஆரம்ப கோச்சார வேதி அடிப்படையில் பாதிப்பில்லாமல் இருந்தது, இப்பொழுது பாதிப்பு இருக்கிறது என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அஷ்டம சனி என்பதை. மற்றபடி பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபஸ்தானம் பலமாக இருக்கின்ற குரு லாபத்தில் இருக்கிறார். சுக்கிரனோடு பரிவர்த்தனை லாபம் கொண்ட தினம் இன்றைய நாள். இருப்பினும் மற்றவரை நம்புவதை விட எந்த ஒரு முயற்சியிலும் நீங்களே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்றபடி பார்க்கும்போது உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களே வேகம் அவையெல்லாம் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த விதத்திலும் குறைவு இருக்காது. காரிய வெற்றி இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை. இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இவையெல்லாம் நன்மையான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அனுமன் சாலிசாவை கேளுங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. சிம்மராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சூரியன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு செல்கின்றார். ராசியை பார்க்கின்றார். இருப்பினும் சனியோடைய சேர்க்கை 7இலே சனி சூரியன் புதன் சேர்க்கை இருக்கின்றது. கண்டக சனியுடைய பாதிப்பு இப்பொழுது திரும்பவும் ஏற்படுகின்றது. பொதுவாக 7இல் சனி இருக்கின்றவர் ராசிக்கு 6இலே கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. 6ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இப்பொழுது இல்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள். நண்பர்களிடம் கவனமாக இருங்கள். பெரிய முதலீடுகள் நண்பர்களை நம்பி செய்யாதீர்கள். இன்றைய நாள் புதன்கிழமை, புதன் சூரியன் சேர்க்கை உங்களுக்கு நன்மை தரக்கூடிய புதன் ஆதித்ய யோகம் மட்டுமல்ல, ராசியாதிபதியும் தன லாபாதிபதியும் புதனும் சேர்க்கை. மற்றபடி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு 10இல் குரு சுக்கிரனோடு பரிவர்த்தனை, லாபத்தில் செவ்வாய் நன்மையை தருகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் 12 இருப்பவன் ராசிக்கும் வருகிறார். ஆகையால் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் 11 செவ்வாய் இருப்பன லாபமாக இருக்கும். இருப்பினும் எந்த ஒரு முடிவும் நீங்களே எடுப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை நண்பர்களிடம் கவனம் வேண்டும். மற்றபடி உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுகள் இன்றைய நாள் மற்றவர்கள் பேச்சை கேட்பதை விட அவர்களுக்காக பரிந்து சண்டை போடுவதை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக சிம்மராசி தைரியமாக இருப்பவர்கள். ஆக இன்றைய நாள் கொஞ்சம் வார்த்தையிலே கவனம் வேண்டும். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் வார்த்தையிலே கவனம், நிதானம், பொறுமை வேண்டும்.
கன்னி ராசியை பொறுத்த உங்கள் ராசிக்குரிய கிழமை ராசிக்குரிய நட்சத்திரம். எனவே புதன் முறையிலே புதனுடைய காயத்ரி மந்திரம் கேட்பது புதன் பற்றவர் மிகவும் பலம் பெறுவார். இன்றைய நாள் உங்களுக்கு 6இலே சூரியன் வருகிறார், 5இலிருந்து, அதுவும் சிறப்பானது. 6இலே சனி, சூரியன், புதன், சுக்கிரன், குரு பரிவர்த்தனை. குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். 10ஆம் இடத்தில் செவ்வாய், சந்திரனும் லாபத்தில் இருக்கின்றார் இரவு வரை. அதன் பிறகு விரயத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பில்லை. இன்றைய நாள் பௌர்ணமி. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய வெற்றி இருக்கின்றது. செயல்கள் சிறப்பாக இருக்கும். முயற்சியிலே வெற்றிகளை பெறுவீர்கள், யோகத்தை பெறுவீர்கள். இன்றைய நாள் தனலாபத்தையும் அடைவீர்கள். மற்றபடி உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களே வேகம், வெற்றிகளை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை, பொருளாதார முன்னேற்றம் இன்றைய நாளை பொறுத்தவரை மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோகத்தில் இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கும் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை கன்னிராசிக்கு ஒரு மகத்தான மேன்மையை கொண்ட தினம். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சூரியன் 4இலிருந்து 5க்கு செல்கின்றார். இன்றைய நாளை பொறுத்த சந்திரன் 10இலிருக்கும் 11க்கும் வருகின்றார். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாள். புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம் 6இலே புதன் மிக 5இலே புதன் மிக அற்புதமாக சனியோடு சேர்க்கை பெற்றிருக்கின்றார். புதன் காயத்ரி மந்திரத்தை இன்றைய நாள் கேளுங்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் இருக்கும். பௌர்ணமி 10இல் புதன் சூரியன் இருப்பதும் அது 11 வருவதனால் லாபம் கொண்ட தினமே இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வெற்றியை பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள், வெற்றிகளை அடைவீர்கள். யோகத்துக்குரிய கிழமை புதன்கிழமை, நன்மையான நாள் உங்களுக்கு இன்றைய நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையான நாள். சந்திரன் 9இல் ஆட்சி பெறுவதும் பிறகு 10க்கு வருவதும் பலம்தான். 7இலே குரு இருப்பது சிறப்பு. சூரியன் 3இலிருந்து 4க்கு செல்கின்றார். சனி சூரியன் புதன் சேர்க்கை. உடல்நலத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படும், அவை மட்டும் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் குரு ராசியை பார்ப்பதனால் பாதிப்பு இல்லை. ஏழிலே குரு இருப்பது, சுக்கிரன் குரு பரிவர்த்தனை இருப்பதும் மிக சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மையே இருக்கிறது உங்களுக்கு. தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதி சந்திரன் பலமாக இருப்பதனால் உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு இருக்கும். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் தைரியமாக இருப்போம் பௌர்ணமி என்று. ஆகையால் இன்றைய நாள் மேன்மையும் நன்மையும் அடைவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் விருச்சிக ராசிக்கு ஒரு மகத்தான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றியில் அடைவீர்கள் நீங்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திரன் 9க்கு செல்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை பௌர்ணமி. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த திடீர் நன்மை வெற்றிகள் இருக்கின்றது. ஆகையால் இன்றைய நாள் சூரியன் 2இலிருந்து 3க்கு செல்கிறார். 3இல் சூரியன் வருவதும் மிக சிறப்பு. சூரியன் புதன் சேர்க்கை என்பது தர்ம கர்மாதிபதி இப்பொழுது பலமாக ஏற்படும். சூரியன் ராசியை வேறு பார்க்கிறார்.
சனியும் 3இல் இருப்பது சிறப்பு. குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பது. இன்றைய நாளை பொறுத்த சந்திராசிரமத்தினால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. ஏழிலே கிரகம் இருப்பனால் எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக இருக்கலாம். பெரிய முதலீடுகள் மட்டும் இன்று இரவு வரை தவிருங்கள். நாளை தினம் பார்த்துக் கொள்ளலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களை வெற்றியை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை. ஆகையால் இன்றைய நாள் சந்திராஷ்டமத்தினால் உங்களுக்கு பாதிப்பு எவையும் இல்லை. ஏழாம் இடத்தில் குறிப்பனால் கிரகம் இருப்பதால் கோச்சார வேதை அடிப்படையில். எனவே மேன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள். செயல்கள் வெற்றிகரமாக அமையும். தனுசை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகத்தை பெறக்கூடிய நாள். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் இரவு வரை சந்திரன் ஏழில் இருக்கின்ற, அதன் பிறகு சந்திரன் உங்களுக்கு 8க்கு போகிறார். எனவே நாளைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாளை நாள் பெரிய முதலீடுகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. இன்றே அதற்குரிய திட்டமிடுதலை வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக சந்திரன் 8க்கு வருகின்ற போது சந்திராஷ்டமம். எனவே இன்றைய நாளை பொறுத்த ராசியில் இருந்த சூரியன் ராசிக்கு 2க்கு செல்கிறார். 2இலே சனி இருப்பொழுது சனியோடு ஒரு கிரகம் சேர்ந்தால் இது ஏழரையால் பாதிப்பில்லை, அதுவும் பாத சனியால் பாதிப்பில்லை. இப்பொழுது ஏற்கனவே புதன் சேர்ந்து விட்டால் இப்பொழுது சூரியனும் சேர்ந்து விட்டார். எனவே ஏழரை பாதிப்பு அறவே இல்லை. எனவே இந்த மாசி மாதம், அதாவது நாளைய தினம் மாசி பிறக்கும், அப்புறம் மாசி மாதம் முழுவதும் சனியால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. 3இலே சுக்கிரன், 5இலே குரு, ராசியை குரு பார்க்கிறார். இப்போ ராசியிலே எந்த கிரகமும் இல்லை, ஆனால் செவ்வாயும் பார்க்கிறார் வக்ரமாக. எனவே கோபம் மட்டும் வரும், அது மட்டும் குறைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் வியாபாரம் லாபகரமாக இன்றைய நாள் முழுவதும் இருக்கும். மிக சிறப்பான நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு. புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம். எனவே புதன் காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள். யோகாதிபதி அல்லவா உங்களுக்கு புதன், அவரே பாக்கியாதிபதி. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் காயத்ரியை கேளுங்கள். மொத்தத்தில் மகர ராசிக்கு மகத்தான வெற்றிகள் இருக்கிறது. குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். மேன்மை கொண்ட தினம் உங்களுக்கு இன்றைய தினம். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம், புதன் காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள். ராசியிலே புதன் சனி இருக்கின்ற நிலையில் சூரியனும் வருகிறார். ராசியிலே சனி இருக்கும்போது ஜென்ம சனி, சனியோடு ஒரு கிரகம் சேர்ந்தால் ஜென்ம சனியால் பாதிப்பிலே. புதன் ஏற்கனவே சேர்ந்து விட்டார், இப்பொழுது சூரியனும் வருகின்றார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை சனி ஜென்ம சனியால் பாதிப்பில்லை. இரண்டிலே சுக்கிரன் உங்களுக்கு உங்களுடைய நான்கிலே குரு, குரு சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, ஏழிலே சந்திரன் வருவார், அதுவரை ஆறிலே இருப்பார் இரவு வரை. எனவே இன்றைய நாள் எல்லாவற்றும் நன்மை இருக்கின்றது. செயல்களை வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ஜெயம் உண்டாகக்கூடிய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, முயற்சியிலே வெற்றியை பெற முடியும் என்கிற தன்னம்பிக்கை. இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு மேன்மையான முயற்சியும் நன்மையை பெறுவீர்கள். குடும்பத்திலும் மொத்தத்தில் இன்றைய நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கான நாள், வெற்றிக்குரிய நாள். மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் 5இல் ஆட்சி பெறுவதும் அதன் பிறகு 6க்கு செல்வதும் யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை சூரியன் 11 இருக்கின்றவர் 12க்கு வருகிறார். பொதுவாக 12லே சூரியன் இருக்கின்ற பொழுது சனி இருக்கின்ற 12லே சனி இருக்கின்ற பொழுது ஜென்ம ஏழரை சனி, விரய சனி. ஆனால் 11ஆம் இடத்திலே கிரகங்கள் இருந்தால் சனியால், ஒரு கிரகம் இருந்தாலும் சனியால் ஏழரை சனியால் பாதிப்பில்லை. இதுவரை சூரியன் புதன் போன்றவர்கள் உங்களுக்கு ராசிக்கு 11இல் இருந்தார்கள். இப்பொழுது 11ஆம் இடம் மகர ராசியில் எந்த ஒரு கிரகம் இன்று முதல் இல்லை.
எனவே ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கும். தினந்தோறும் அனுமன் சாலிசாவை கேட்பது இனிமேல் ஆரம்பியுங்கள். இதுவரை செய்யவில்லை என்றால், இல்லை இதுவரை செய்திருந்தாலும் இனி தொடருங்கள். இப்பொழுது ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கின்றது. ராசியிலே ராகு இருக்கின்றார். ஆக இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு ராசியிலே சுக்கிரன் இருப்பதும் மூன்றிலே குரு இருப்பதும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதும் இன்றைய நாள் நன்மையான நாள். ஏழரை சனி பாதிப்பிலே இருக்கிறது என்பதை மனதிலே கொள்ளுங்கள். கோச்சார வேதையால் இப்பொழுது பாதிப்பு இல்லாத ஒரு நிலை என்பது மாறியிருக்கிறது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது கொஞ்சம் கவனம் வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரை லாபம் இன்றைய நாள் பொறுத்தவரை திருப்திகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்றவர்களுக்காக எந்த விதத்திலும் சண்டை போடாதீர்கள். மற்றபடி ஏனென்றால் 10ஆம் இடத்தை செவ்வாய் வக்ரமாக பார்க்கின்றார். இதுவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டினார்கள். சூரியன் 11 இருந்ததனால் இன்றைய நாள் அவர் விரயத்துக்கு வந்திருக்கிறார் சூரியன். எனவே இப்பொழுது உயரதிகாரியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபார உத்தியோகத்தில் நிதானம், பொறுமை, கவனம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு, பாசம் இவையெல்லாம் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. இன்றைய நாளை பொறுத்தவரை வார்த்தையிலே கவனம் வேண்டும், மற்றபடி நன்மையே. இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.